வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நான் ஏன் தத்தி யானேன் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் திமுகவோட காக்கி சட்டை போட்ட கொத்தடிமைகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதில் எல்லா அதிகாரிகளையும் கிடையாது, குறிப்பிட்ட ஒரு சில அதிகாரிகளை பற்றி மட்டும் நாம் பார்க்க போகிறோம். அதில் தற்போதைய தமிழகத்தின் டிஜிபியாக உள்ள சங்கர் ஜிவால், இவர் தான் திமுகவோட நம்பர் ஒன் கொத்தடிமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த புதுசில் வந்து பார்த்திங்கன்னா சைலேந்திர பாபு தான் டிஜிபியாக இருந்தார். அவருக்கு பிறகு அவர் அவர் டிஜிபியாக இருக்கும்போது கமிஷனராக இருந்தவர் சங்கர் ஜிவால். யாருடைய சிபாரிசின் பேரில் வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சபரீசனோட சிபாரிசின் பேரில் வந்தார். அதற்கு பிறகு சைலேந்திர பாபு ஓய்வு பெற்ற பிறகு சங்கர் ஜிவால் டிஜிபி ஆயிட்டார். கண்ணு நல்லா கண்ணாடி ஒன்றை போட்டுக்கிட்டு பொசுக்கு பொசுக்குன்னு முழிச்சிக்கிட்டு, உதாரணமாக ஸ்டாலின் கிட்ட மைக்கை நீட்டி உங்களுக்கு பிடிச்ச காவல்துறை அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு வாய்த்த அடிமையிலேயே மிகச்சிறந்த அடிமை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சங்கர் ஜிவால் தான். ஆனால் என்ன ஒன்று, கண்ணு தான் கொஞ்சம் பொசுக்கு பொசுக்குன்னு முழிப்பார் அப்படின்னு பேட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சங்கர் ஜிவால் உத்தரகண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் டிஜிபி ஆகி ஒன்றும் கலட்டல. சரி, அதுக்கு பிறகு நாம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹோம் செக்ரட்டரியாக அமுதா மேடம் இருந்தாங்க. இவங்க உண்மையிலேயே ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. பெண்ணாக இருந்தாலும் ஒரு பெண் வந்து ஹோம் செக்ரட்டரியாக வர்றது ரொம்ப பெரிய விஷயங்க. கொஞ்சம் வீரமான பெண்மணி தான் இவங்க. இவங்க ஒரு தவறு ஒன்று பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஸ்டாலினுக்கு கொத்தடிமையாக இல்லாமல், திருப்பியும் நான் அந்த பாயிண்ட்டு சொல்கிறேன், ஸ்டாலினுக்கு கொத்தடிமையாக இல்லாமல் வெள்ளத்துறை இருக்கார் இல்லையா, அதாவது வீரப்பனோட என்கவுண்டரில் பங்கெடுத்துக்கிட்ட வெள்ளத்துறை, இந்த வெள்ளத்துறையோட ஓய்வு பெறக்கூடிய நாளில் வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. உடனே ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு அடிமையாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பதவியில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமுதா மேடத்தை தூக்கி வருவாய்த்துறைக்கு மாற்றி விட்டார். சரி, அமுதா மேடத்தை வருவாய்த்துறைக்கு மாற்றிட்டார்னா இப்போ இந்த அம்மாவுக்கு ஏதோ கூடுதல் தலைமைச் செயலர் ஏதோ ஒரு பொறுப்பு இப்போ கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அமுதா மேடத்துக்கு. அமுதா மேடத்தை உள்துறையிலேருந்து மாற்றியாச்சுன்னா அப்போ யார் உள்துறை செயலராக நியமனம் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை சேர்ந்த அமுதா மேடத்தை வந்து ஹோம் செக்ரட்டரியிலேருந்து தூக்கிட்டு பீகார் மாநிலத்தை சேர்ந்த தீரஜ் குமார் அப்படிங்கிற ஒரு கொத்தடிமையை ஸ்டாலின் வந்து நியமனம் பண்ணிட்டார்.
இந்த தீரஜ்குமார் வந்து இவ்வளோ நாள் ஐசியூவில் இருந்தார். திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, முந்தானத்து காவல்துறை அதிகாரிகளெல்லாம் பணியிட மாற்றம் செஞ்சுருக்காரு. சில இவரை மாதிரியே இருக்கக்கூடிய சில கொத்தடிமைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு கொடுத்துருக்கிறாரு. அதில் இப்போ நாம் யாரை ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்சி வருண்குமார், திருச்சி எஸ்பியாக இருந்த வருண்குமார், புதுக்கோட்டை எஸ்பியாக இருந்த வந்திதா பாண்டே. இந்த தம்பதியினருக்கு மற்ற எல்லா காவல்துறை அதிகாரிகளையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதுக்காகங்க இந்த கப்புள்ஸ், இந்த இந்த தம்பதியினருக்கு மட்டும் இந்த அளவுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வருண்குமார் வந்து உதயநிதியோட ரசிகர் மன்றத்தில் உறுப்பினராக இருக்கிறாரு. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியான சீமானை வந்து நாம் நாம் க நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை வந்து தொடர்ந்து எதிர்த்துட்ருக்கிறாரு. அந்த கட்சியை வந்து அப்படியே கட்டம் கட்டுறாரு, டோட்டலாக வந்து கட்டம் கட்டுறாரு. வந்திதா பாண்டே அந்த அம்மா என்ன கிழிச்சிட்டாங்கன்னு தெரில, கேட்டாக்கி ரொம்ப நேர்மையான பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்ல ஒரு கருத்து சொல்லப்படுது. அது எப்படிங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் பதவி உயர்வு? திருச்சி எஸ்பியாக இருந்த வருண்குமார் அதே திருச்சி டிஐஜியாக பதவி உயர்வு. வந்திதா பாண்டே இந்த அம்மாவுக்கும் அதே நாளில் டிஐஜியாக பதவி உயர்வு அப்படின்னும் போது யோசிக்க வைக்கிதா இல்லையா? கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வருண்குமாரும் வந்திதா பாண்டேவும் அதே பகுதியில் இருக்கிறாங்க. பதவி உயர்வு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. எப்படி ரெண்டு பேருமே அநேகமாக ரெண்டாயிரத்தி பத்து ஐபிஎஸ் பேட்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே ஒரே நாளில் டிஐஜியை பதவி உயர்வு, அதுவும் அதே இடத்துல அப்படின்னும்போது யோசிக்க வைக்குதா இல்லையா? இது எனக்கு மட்டும்தான் இந்த யோசனை வந்திருக்குதா அல்லது என்ன மாதிரியே வேற யாராவது யோசிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒருத்தர் கூட இது சம்மந்தமாக வீடியோ போடவே இல்லை. இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்சி, புதுக்கோட்டை, திண்டுக்கல் இந்த பகுதி ஒட்டு மொத்தமாக வருண்குமார், வந்திதா பாண்டே இவங்க க இவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. இந்த வருண்குமார் பற்றி நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. காக்கா பிடிக்கிறதுல, ஜால்ரா அடிக்கிறதுல புருஷனும் பொண்டாட்டியும் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். யார்? வருண்குமாரும் வந்திதா பாண்டேவும். சில பேர் வந்து திறமையினால் முன்னேறது இல்லைங்க. உண்மையான திறமைசாலிகள்லாம் பின்னாடி தள்ளி விட்டுட்டு திறமையற்றவர்கள் காக்கா பிடிச்சி காக்கா பிடிச்சி காக்கா பிடிச்சி முன்னுக்கு வர்றாங்க. உண்மையிலேயே வருண்குமாருக்கும் வந்திதா பாண்டேக்கும் திறமை இருந்தது அப்படின்னா திருச்சியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கே என் நேரு, தற்போதைய அமைச்சராக உள்ள கே என் நேருவோட தம்பி ராமஜெயம் கொலையாகி கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கிட்ட ஆகுது. இந்த மார்ச் இருபத்தொம்போது வந்தால் பதிமூணு வருஷம் கிட்ட ஆகுது. இந்த ராமஜெயத்தோ ராமஜெயத்தோட கொலை வழக்கை கையில் எடுத்து யார் உண்மையான கொலை குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிச்சா நான் உண்மையிலே ஏற்றுப்பேன், வருண்குமாரும் வந்திதா பாண்டேவும் உண்மையிலே வந்து ரொம்ப திறமசாலிங்க அப்படின்னு. ஆனால் புருஷனும் பொண்டாட்டி வந்த நாள்ல இருந்து நாம் தமிழர் கட்சியோட சண்டை போடுறதே சண்டை போடுறதுக்கே டைம் சரியாக இருக்குது. சரி, அடுத்ததாக இதுக்கு முன்னாடி திருச்சியில் டிஐஜே யார் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனோகர். இந்த மனோகர் வந்து இப்போ சென்னை வடக்கு பகுதி இணை கமிஷனராக வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இவர் எப்போ திருச்சியில் டிஐஜி ஆனார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போன வருஷம்தான் ஆயிருக்கார். கரெக்டாக ஒரு வருஷம்தான் ஆகுது. ஒரு வருஷத்தில் மனோகரை வந்து திருச்சி டிஐஜியாக இருந்த மனோகரை தூக்கி சென்னை வடக்கு இணை கமிஷனராக மாற்றியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே மனோகர் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கிறார். அவர் வந்து பொறுப்பெடுத்துக்கிட்ட பிறகு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு இன்ஸ்பெக்டருங்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறார். ஓரளவுக்கு செயல்பாடு நல்லா தான் இருக்குது. திருப்பியும் சொல்கிறேன், வருண்குமாருக்கும் வந்திதா பாண்டேவுக்கும் ஒரே நாளில் டிஐஜியாக பொறுப்பு கொடுத்தது, பதவி உயர்வு கொடுத்ததுக்கு பின்னாடி ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. சரி, அடுத்ததாக இப்போ நாம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியின் எஸ்பியாக இருந்த சுந்தரவதனம். இவரும் வந்து திமுகவோட கொத்தடிமை தாங்க. எதை வச்சு திமுகவோட கொத்தடிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கள்ள ஓட்டு போட வந்ததுக்காக முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு ஒரு குற்றவாளியை பிடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். பேர் வந்து நரேந்திரன் நினைக்கிறேன், நரேந்திரனா நரேனா தெரில. பிடிச்சி சட்டையெல்லாம் கலட்டி கொஞ்சம் வைலண்ட்டாக தான் இழுத்துட்டு வந்தார். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி ஜெயக்குமார் வந்து ஒரு ரவுடியை பிடிச்சி இழுத்துட்டு தர தரன்னு இழுத்துட்டு வந்தால என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பே கிடையாது. அவர் நல்லது தான் பண்ணியிருக்கிறார். அதுக்காக சுந்தர வந்த சுந்தரவதனம் அப்போது வந்து சென்னை வண்ணாரப்பேட்டையில் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்த சுந்தரவதனம் இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஜெயக்குமாரோட வீட்டுக்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு இருந்த ஜெயக்குமாரை ரொம்ப வயலண்ட்டாக கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு சென்னை புழல் சிறையில் வந்து அடைச்சிட்டாங்க. போன வருஷம்தான் இதே சுந்தரவதனம் எஸ்பியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பொறுப்பெடுத்திருக்கிறார். இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் எஸ்பி ஆகி கரெக்டாக ஒரு வருஷம்தான் ஆயிருக்கு. இந்த சுந்தரவதனம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை கியூ பிரான்ச் ஐஜியாக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். சாரி, ஐஜியில் சென்னை கியூ பிரான்ச்சுக்கு வந்து இவர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் வச்சுக்கோங்களேன். அதே போல் தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த நெல்லை நீதிமன்றம் கோர்ட் வாசலில் கொலை நடந்துச்சு இல்லைங்களா? ரூபேஷ்குமார் மீனா, திருநெல்வேலி மாவட்டத்து கமிஷனராக இருந்த ரூபேஷ் ரூபேஷ்குமார் மீனா, நான் கூட என்னோடய வீடியோவில் போட்டிருந்தேன். மீனா அப்படின்ற பேரே வந்து பார்த்திங்கன்னா வட மாநிலத்தில் வந்து பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்களுங்க தான் சேர்ந்தவங்கள தான் மீனான்னு சொல்லுவாங்க. அப்படி மீனான்னு இருக்கும்போது இவர் எப்படி நெல்லை மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி அதிகாரிக்கு பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு கூட நான் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தேன். அதே போல் நெல்லை மாவட்டத்து நீதிமன்ற வளாகத்தில் வந்து படுகொலை நடந்ததுமே நான் சொன்னேன், கண்டிப்பாக வந்து பணியிட மாற்றம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் ரூபேஷ்குமார் மீனா வந்து அங்கேருந்து சிஐடி, அதாவது எந்த பிரிவுக்கு சிஐடி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிவில் சப்ளை சிவில் சப்ளை சிஐடிக்கு சிஐடி ஐஜியாக பொறுப்பேற்றிருக்கிறார். திருப்பியே சொல்கிறேன், Rupesh Kumar Meena civil supply C I D ஐஜியாக பொறுப்பேற்றிருக்கிறார். இப்படி வந்து நாற்பத்தி நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதற்கும் பத்தொம்போது ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டதற்கும் என்ன காரணம் அப்படின்றது எனக்கு புரியல. மற்ற விஷயத்தில் எனக்கு வந்து தெளிவு வருதோ இல்லையோ, திருச்சி மாவட்டத்தில் மட்டும், திருச்சி புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் வருண்குமாருக்கும் வந்திதா பாண்டேவுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பதவி உயர்வு கொடுத்ததில் ஏதோ மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்றத நாம் போக போக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.